இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malai Murasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
தஞ்சாவூர் மாநகராட்சியில் இன்றைய தினம் பொதுமக்களை சந்தித்து வஞ்சக பாஜகவுடன் சேர்ந்து அடிமை அதிமுக தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோக பட்டியலை நோட்டீஸ்களாக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகரன் அவர்கள் தலைமையில் தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் டி கே ஜி நீலமேகம், மாநகர செயலாளர் வணக்கத்திற்குரிய மேயர் சன் ராமநாதன், அண்ணன் தஞ்சை து செல்வம், இன்னும் கழக முன்னோடிகள் முன்னிலையில் கடைகள் தோறும் பொதுமக்களுக்கு நோட்டீஸ் விநியோகம் செய்து வருகிறோம். இதன் மூலம் தமிழகத்தை வஞ்சிக்கிற அதிமுக பாஜக நேற்று வரை நாடகமாடி கூட்டணி இல்லை என சொல்லி தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடிய வகையில், துரோகம் செய்யக்கூடிய வகையில் கூட்டணி சேர்ந்து நாட்டிற்கு கெடுதல் செய்ய முன் வந்திருக்கிறார்கள். எனவே இந்த கூட்டணி தமிழ்நாட்டிற்கு செய்த துரோகங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. நீட் தேர்வை தமிழ்நாட்டில் அனுமதித்து மாணவ மாணவியர் உயிரை பறித்தது அதிமுக பாஜக கூட்டணி. மின்சார கட்டண உயர்வுக்கு காரணம் உதய் மின் திட்டத்திற்கு ஆதரவு பாஜக அதிமுக கூட்டணி. நானும் விவசாயி என்று வேஷம் போட்ட எடப்பாடி விவசாயிகளுக்கு மின் கட்டணத்தை ஏற்றிவிட்டது பாஜக அதிமுக கூட்டணி. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு என பொய்யை சொல்லி சிஏஏ சட்டத்திற்கு ஆதரவு தந்தது அதிமுக பாஜக கூட்டணி. இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்க குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது பாஜக, அதற்கு அடிமை அதிமுக துணை போனது. எனவே நேற்று வரை கபட நாடகமாடிய அதிமுகவும் பாஜகவும் மக்களை ஏமாற்ற கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். எனவே வஞ்சக பாஜக, துரோக அதிமுக இந்த கூட்டணியிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு, அதன் தலைவர் தளபதி அவர்களுக்கு உண்டு. எனவேதான் பாஜக அதிமுக நாட்டு மக்களுக்கு செய்கிற துரோகத்தை பட்டியலிட்டு நோட்டீஸாக அனைத்து வார்டுகளிலும், அனைத்து இல்லங்களிலும், அனைத்து கடைவீதிகளிலும் தஞ்சை மாவட்டம் முழுவதும் விநியோகிக்கிற முடிவை மாவட்ட செயலாளர் தலைமையில் முடிவெடுத்து கடைகள் தோறும், வீதிகள் தோறும், வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து நோட்டீசுகளை வழங்கி வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்றைக்கு இருக்கிற நம்பிக்கை இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலையும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி தான் என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் எல்லோரும் இன்முகத்தோடு அந்த நோட்டீசுகளை, விளம்பர சுவரொட்டிகளை பெறுகிறார்கள். எனவே பாஜக அதிமுக கூட்டணியின் துரோக கூட்டணியுடைய துரோகத்தை தோலுரிப்பதுதான் திமுகவின் பணி என சொல்லி எங்கள் பயணத்தை தொடங்கி இருக்கிறோம்.
குடியரசு துணைத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு தான் அரசியலமைப்பு சட்டப்படி குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் உண்டு, உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி போட்டிருக்காரு. இந்த நிலையில இன்னைக்கு போய் ஆளுநர் ஆர் என் ரவி வந்து
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்படாமல் ஆட்சி நடத்துவது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்படாமல் ஆட்சி நடத்துவது என்பது பாஜக ஆட்சியினுடைய அற்புத சாதனைகள். வேளாண் திருத்த சட்டத்திற்கு நாடே எதிர்ப்பு தெரிவித்தது. பாராளுமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றினார்கள். போராட்டம் வலுத்தது, பின்வாங்கினார்கள். ஒரு மத்திய சர்க்கார் கொண்டு வந்த திட்டம் முன்பின் அறியாமல் கொண்டு வந்ததை அவர்களே பின்வாங்கிய வரலாறு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் ஆளுநருக்கு உரிமை என்ன என்ன என்பதை கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். தந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில முதலமைச்சருக்கும் இது பொருந்தும் என தீர்ப்பு தந்தார். அதன் பிறகு இந்திய நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜனாதிபதிக்கு உத்தரவிட நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உண்டா என்று ஒரு புது பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார். உள்ளபடியே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாட்டு மக்களுக்கு பாதுகாக்க வேண்டிய கடமை பொறுப்பு திமுகவுக்கு உண்டு என்ற காரணத்தால் தான் நீதிமன்றத்தை நாடினோம், தீர்ப்பை பெற்றோம். இந்தியாவே கொண்டாடுகிறது. இன்றைக்கு மோடி ஆளுகிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் கூட ஏன் பாஜகவினுடைய நாற்காலியில் அமர்ந்திருக்கிறாரே, அந்த ஒற்றை நாற்காலியின் ஒற்றைக்கால் மரியாதைக்குரிய சந்திரபாபு நாயுடு அவரே சொன்னார், மொழி பிரச்சனை எங்களுக்கு வழிகாட்டி தமிழ்நாடு, எங்களை வழிநடத்த போவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாநில உரிமைகளை கட்டி காப்பதில் திமுகவை நாங்கள் பின்தொடர்வோம். எனவே பாஜக கூட்டணியின் முக்கிய தலைவர் சந்திரபாபு நாயுடு மொழிக் கொள்கையில் தமிழ்நாட்டை பின்பற்றுகிற பொழுது துணை ஜனாதிபதியுடைய பேச்சு ஜனாதிபதிக்கு ஆதரவாக, மோடிக்கு ஆதரவாக இருக்கிறதே தவிர அது மக்களுக்கு செய்கிற துரோக வார்த்தை, துரோக செயல், மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இந்த வகுப்பு சட்டத்திற்கு வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் அது பேசியிருக்காங்க, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
விவாத பொருளாக இருப்பதற்கு தீர்ப்பு ஒருவரை காத்திருக்க வேண்டும். இடஒதுக்கீடு என்றாலும், மாநில சுயாட்சி என்றாலும், இந்திய எதிர்ப்பு என்றாலும், வக்பு வாரிய திருத்த சட்டம் என்றாலும் மக்களை பாதுகாப்பதில் இந்தியாவிற்கே வழிகாட்டியான மாநிலமாக, விடிவெள்ளியாக மாநிலமாக இருக்கிறது தமிழ்நாடு தான். எனவே ஒன்றிய பாஜக எந்த துரோகத்தை இந்தியாவிற்கு தமிழகத்துக்கு செய்ய முற்பட்டாலும் முதன் முதலில் கண்டிக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிற காரணத்தால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற தலைவர் இப்போது இந்தியாவிற்கே தலைவராக உயர்ந்திருப்பது திமுக கழகத்திற்கு கிடைத்திருக்க பெருமை என சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.